Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வரக்கூடிய வீடியோஸ்ல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம்னா பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்கள் வந்து நம்ம பல விதத்துல பண்ணுவோம். ஸோ இப்போ சொல்லக்கூடிய பரிகாரங்கள் வந்து நம்ம டேரட் கார்ட்ஸை வச்சு பண்ணக்கூடிய பரிகாரங்கள். இப்போ டேரட் ரீடிங்கவே வந்து உங்களுக்கு பார்க்குறப்போ கமெண்ட் செக்ஷன்லேயே நான் நிறைய பார்த்துருக்கேன். எல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி வந்து நடக்க இருக்கு அப்படின்றது எல்லாம் ஃபுல்லாக ரொம்ப வெல் கனெக்டடாக ஆகுதுல்ல. அதுக்கு என்ன காரணம்னா சில சிம்பிள்ஸ் இருக்கு. இதுல டேரட்குள்ள சில சிம்பிள்ஸ் இருக்கு. அந்த சிம்பிள்ஸ் வந்து நம்மளோட வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் அந்த சிம்பிள்ஸ் பல விதத்துல நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப வந்து பழங்காலத்திலிருந்து நமக்கு வந்து படிப்படியா வந்தது எல்லாமே வந்து இந்த சிம்பிள்ஸ் தான். நம்மளோட வேண்டுதல் முறைகளை சொல்றது, நம்மள வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன்ஸ் பண்றோம், நினைச்ச காரியம் நிறைவேறதுக்கு வந்து பண்றோம் அப்படின்னா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்றோம்ல, இது எல்லாமே டேரட்குள்ள இருக்கு. அதே மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப முருகன் கடவுள்னு எடுத்தா அவரோட சிம்பிளே என்ன? வேல். ஸோ இப்போ நம்ம எங்கேயாவது நம்ம வெளியே போறோம், வேலோட படம் மட்டும் இருக்கும். அதை பாக்குறப்பே நமக்கு வந்து என்ன ஞாபகத்துக்கு வரும்? முருகர் வந்து ஞாபகத்துக்கு வருவாரு. ஸோ அப்பவே நம்மளோட மனசுல வந்து முருகரை நினைச்சு ஒரு வேண்டுதல் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் டேரட்குள்ள நம்ம நினைச்ச காரியத்தை வந்து சக்சஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு டிலே ஆகுதா, இந்த பர்டிகுலர் நான் சொல்லக்கூடிய கார்டை வச்சு நீங்க சொல்லக்கூடிய முறைகள் வச்சு சில பரிகாரம், ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நீங்க வீட்டிலேயே பண்ற பரிகாரம் தான். ஸோ அந்த பரிகாரம் பண்றப்ப சீக்கிரமா கல்யாணம் ஆகிறது, இல்ல வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ல வந்து சண்டை ரொம்ப இருக்கு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க, டிவோர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன் வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா, ஆனா வேண்டாம் திருப்பி நாங்க சேரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இதுல பர்டிகுலர் கார்ட்ஸ் இருக்கு. அந்த கார்ட்ஸை வச்சு சில பொருட்கள் வச்சு நீங்க பண்ணக்கூடிய பரிகாரங்கள் என்னன்னு சொல்றப்போ அதுவும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டா நமக்கு வேலை செய்யும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்ல ஒவ்வொரு பரிகாரங்களுக்கும் வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் பரிகாரங்கள் டேரட் கார்டு மூலியமா வந்து நான் எடுத்து சொல்றேன். நிறைய விஷயங்கள் இப்ப நம்மளோட லைஃப்ல டே டு டே லைஃப்ல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் இதுக்குள்ள வந்து நம்மளால ரெமெடிஸ் எடுக்க முடியும். டேரட் வந்து வெறும் சும்மா வந்து ஒரு கைடன்ஸ் மட்டும் கொடுக்கறது இல்ல, பரிகாரங்களையும் சேர்த்து கொடுக்கும்.
டீப்பர் ஆன்சர்ஸை கொடுக்கும். நம்ம எந்த இடத்துல வந்து தப்பு பண்றோம், எந்த இடத்துல வந்து நம்மளை மாத்திக்கணும், ஸோ நம்ம எந்த பாதையில போகணும்னு எல்லாம் பர்ஃபெக்டா சூஸ் பண்ணி கொடுக்கறது டாரட். இது வந்து கார்டு தான் வந்து இது என்ன ஒரு கார்டுல என்ன இருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இந்த ஒவ்வொரு கார்டுலையும் 1000 அர்த்தங்கள் இருக்கு. 1000 சும்மா அந்த கார்டை பார்த்தோன்னே ஒரு 10 அர்த்தம் என்ன நம்ம வந்து இப்படி சொல்லலாம். ஆனா இதுக்குள்ள வந்து ரீட் பண்றப்ப 1000 அர்த்தங்கள் இருக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பரிகாரங்கள் இருக்கும். அதெல்லாம் பர்ஃபெக்டா நம்ம ஃபாலோ பண்ணா 100% சக்சஸ் கிடைக்கும். ஏன்னா டாரட் ரீடிங் வந்து எப்பவுமே நம்மளை கைவிடாது. ஸோ இதுக்கு உண்டான பரிகாரங்கள் வந்து நம்ம பார்ப்போம். இந்த கார்ட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சிம்பிள்ஸ்னா என்னன்றத சொல்றேன். இப்போ இன்ஃபினிட்டி சிம்பிள் இருக்குல்ல, அது நிறைய பேர் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சிம்பிளா இருக்கும். இன்ஃபினிட்டினா என்ன, நமக்கு எப்பவுமே வந்து இருந்துட்டே இருக்கும், நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், அதுக்கு வந்து ஒரு ஸ்டாப்பேஜே கிடையாது. அது எப்பவுமே அந்த ஃப்ளோல பர்ஃபெக்டா நல்ல விஷயம் நடந்துக்கிட்டே இருக்கணும்ன்றது இன்ஃபினிட்டி. ஸோ அந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் இது வந்து magician card. So infinity symbol வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி பஞ்சபூதங்களோட எனர்ஜி, நம்மளோட நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம், பஞ்சபூதங்களோட எனர்ஜியால ஆனதுதான் நம்மளோட உடம்பும் நம்மளை சுத்தி நடக்கிற விஷயங்களும். ஸோ அது வந்து பேலன்ஸ்டா இருக்கிறதுக்கு இந்த கார்டில் வந்து எல்லா அந்த சிம்பிள்ஸ் எல்லாம் இந்த கார்டுக்குள்ள இருக்கு. ஸோ நம்மளோட லைஃப்ல அச்சீவ் பண்றதுக்கு உண்டான சிம்பிள் இந்த கார்டில் இருக்கு. இந்த மாதிரி இந்த பர்டிகுலர் கார்டை பத்தி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய கார்ட்ஸ் இருக்கு. அந்த எந்த தேவைக்கு நம்ம எந்த பரிகாரங்களுக்கு எந்த கார்டை யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத ரொம்ப சிம்பிளான வழிமுறைகள்ல உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் சொல்றேன். ஸோ இதை பாருங்க, பண்ணுங்க, 100% சக்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அப்புறம் சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு நடந்துச்சு மேம், இது பண்ணுனேன், தேங்க்யூன்னு நீங்க எனக்கு கால் பண்ணுவீங்க. இப்போ வந்து நம்ம 6 of pentacles டேரட்ல 6 of pentacles card. இந்த கார்டு மாடர்ன் கார்டு, இதுக்கு யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இருக்கும். இது வந்து நம்மளோட கிளாசிக் கார்டு. ஸோ இந்த 6 of pentacles எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம், இந்த ரெமெடி நமக்கு எதுக்காக சப்போர்ட் பண்ண போகுது அப்படின்னா, இங்கே பாருங்க, பார்க்கவே அழகாக வரும். அப்படியே கை மேலே வந்து பணம் கொட்டுற மாதிரி இருக்கும் லைனாக. ஸோ இந்த கார்டை வந்து இன்டென்ஷன் எதுக்காக இப்போ இங்கே வைக்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணியோ இல்லை யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்தோ அது வந்து நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்க, அந்த பணம் வந்து திரும்ப வருமா வராதா அப்படின்னு ஒரு சந்தேகத்திலேயே இருக்கிற டைம் பீரியடில், இல்லை நீங்கள் யாருக்காவது பணம் கொடுத்துருக்கீங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் வந்து கொடுக்காம ரொம்ப டிலே பண்ணிகிட்டே இருக்காங்க, அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, கேட்டுகிட்டே இருக்கீங்க, எந்த பிரயோஜனமும் இல்லாமலே போயிட்டுருக்கு அப்படின்ற பட்சத்தில் இந்த இன்டென்ஷன்ஸ் நமக்கு சூப்பரான பிளெஸ்ஸிங்ஸை கொடுக்கும். நம்மளோட பண வரவு நமக்கு வந்து சேரும். சில நேரங்களில் அந்த லாஸ் பண்ண பணம் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வந்து வந்து சேர்றதுக்கும் உண்டான அமைப்பும் இதில் ஏற்படும். ஸோ இதுக்கு எப்படி இந்த ரெமெடி பண்ணணுன்றதை மட்டும் சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் யாருக்காவது பர்டிகுலராக நேம் அவங்கள இவங்க இந்த பர்சன் தான் வந்து எனக்கு பணம் கொடுக்கணும், இவர் கொடுத்துருக்கீங்க, இவர் தான் எனக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு நேம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட நேமு டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சதுன்னா டேட் ஆஃப் பர்த், இல்லாட்டி அவங்களோட நேமை மட்டும் எழுதிட்டு ஒரு பேப்பரில், ஒரு சின்ன பேப்பரில் உங்களுக்கு யார் பணம் கொடுக்கணுமோ அவங்க பேர் அது எழுதிட்டு இந்த கார்டு இருக்குல்ல, 6 of pentacles, இந்த கார்டுக்கு மேலே அந்த நேம் எழுதுன ஒரு சின்ன பேப்பரை வச்சுருங்க. வச்சுட்டு இதுக்கு மேலே 6 கவுண்ட்டு, நம்பர் 6 கவுண்ட்டு கிராம்பு வந்து இதுக்கு மேலே வச்சுருங்க. இதை வச்சுட்டு கண்டினியூஸாக பண்ணுங்க. உங்களுக்கு பணம் வர வரைக்குமே வந்து இது டெய்லியும் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரே நிமிஷம் இதில் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா போதும். இந்த அவரோட பேரை ஒருத்தர் யார் கொடுக்கணுமோ அவங்க பேர் எழுதி வச்சிருப்போம்ல, அதுவும் அதுக்கு மேலே கிராம்பு 6 கிராம்பும் இங்கே வச்சுட்டு நீங்கள் அந்த இடத்துல உட்காந்து அந்த அந்த கார்ட்ஸ் மேலே நீங்கள் கை வச்சு அந்த பர்சன் எப்படியாவது உங்களுக்கு பணம் கொடுத்துடணும் அப்படின்ற இன்டென்ஷன் வச்சு ஒரு நிமிஷம் டெய்லியும் பண்ணினீங்கன்னா போதும். இல்லை நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் வந்து பிஸ்னஸ் லாஸில் பணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் லாஸ் பண்ண பணத்தை எப்படியாவது மீட் எடுத்துடணும் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் வைங்க. அதே மாதிரி இந்த இன்டென்ஷன் நீங்கள் டெய்லியுமே வைங்க. உங்களுக்கு நல்லா அந்த பண வரவு வர்ற வரைக்குமே வைங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் யாரை நினச்சி கேட்டு இந்த இன்டென்ஷன் பரிகாரம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க வந்து ஒரு சின்ன அமௌண்ட் உங்களுக்கு திருப்பி ரீபே பண்ணினாலும் அந்த கிராம்பை எடுத்து தூக்கி மண்ணில் போட்டுட்டு இல்லை செடிகளில் போட்டுட்டு திருப்பி புது கிராம்பை வச்சு திருப்பி வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிங்க. அதாவது அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு 2 லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து உங்களுக்கு 10,000 ரூபா கொடுக்குறாங்க, மீதி நான் தரேன், இப்போதைக்கு 10,000 ரூபா வச்சுக்கோங்க, இப்போதைக்கு 20,000 ரூபா வச்சுக்கோங்கன்னு தர்றப்போ எப்பெல்லாம் அவங்களோட கையிலேருந்து நமக்கு பணம் வருதோ அப்பெல்லாம் அந்த நம்ம இங்கே யூஸ் பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணுற கிராம்பை தூக்கி போட்டுட்டு புது கிராம்பு 6 எடுத்து வச்சு திருப்பி அந்த இன்டென்ஷனை ஸ்டார்ட் பண்ணுங்க. கூடிய சீக்கிரத்தில் அவங்களுக்கு அவங்க வந்து எத்தனை பேருக்கு பணம் வாங்கி கொடுக்கணுமா இருந்தாலும் சரி, உங்களோட பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து அந்த பர்சனுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். முதல்ல அவங்களுக்கு இன்டென்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக உங்களுக்கு முதல்ல பணம் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தோணும். ஸோ அந்த ஒரு கியூ, அவங்க வந்து நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்காங்க, ஒரு பெரிய கியூவே அவங்களுக்கு நிற்கிதுனா கூட அந்த கியூவில் ஃபஸ்ட்டாக வந்து நீங்கள் நிற்பீங்க. உங்களுக்கு முதல்ல உங்களோட பணம் கொடுக்கணுன்ற ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு மைண்டில் வந்து ஸ்ட்ராங்கான தாட் அவங்களுக்கு உருவாக ஆரம்பிக்கும். மொத்தத்தில் யூனிவர்ஸ் வந்து உங்களோட பணத்தை உங்களுக்கு அட்ராக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த இன்டென்ஷன் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய பணம் சீக்கிரமாக கிடைச்சிடும். அதே மாதிரி இழந்த பணமும் மீட்டெடுக்கிறதுக்கு ஏதோ ஒரு வழியில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். Okay, thank you.